Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 6-8. நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கிடைக்கும். ராஜாவின் கண்களில் கிருபை கிடைத்தது. என் வேண்டுதல் கட்டளையிடும், என் விண்ணப்பத்தின்படி செய்யும். ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் ராஜாவும் ஆமானும் இன்னும் தங்களுக்கு செய்ய போற விருந்துக்கு வர வேண்டும். அதாவது ராஜா அவகிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. எஸ்தர் டைரக்டா சொல்லல. அவ என்ன பண்றா, சமயம் பார்த்து ரெண்டாவது பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்றா. பொறுமை காத்தாள். அதாவது ஆமானுடைய மூவ், அவனுடைய மூவ் எப்படி இருக்கு, அவன் எப்படிலாம் ராஜாவை கவர் பண்ணி வச்சிருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்ட்டியில அவனை அனலைஸ் பண்றா. ரெண்டாவது பார்ட்டியில தான் அவன் வந்து உண்மையே ராஜாவினிடத்துல கூறுறா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம நிதானித்து எஸ்தரை போல எதிரியோட சூழ்ச்சியை அறிந்து பொறுமையா இருந்து நம்ம செயல்பட்டோமானால் கட்டாயம் நமக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, எஸ்தர் அன்றாப்பா, ஆண்டவரே, ஆமானுடைய திட்டத்தை அறிந்து பொறுமையா இருந்து அவளுக்கு ஜெயத்தை பெற்றுக்கொண்டாள். அதே போல நாங்களும் எங்க வாழ்க்கையில எதிரியின் திட்டத்தை, சாத்தானின் திட்டத்தை அறிந்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.